சோம்பேறி சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், எண்ணெய், உப்பு, கொத்தமல்லி இலை. ஒரு வடை சட்டியை வச்சுட்டு அதில் சிக்கன் 1 கிலோ சேர்த்துக்கணும். 1/4 கிலோ வெங்காயத்தை சாப் பண்ணி அதிலே பச்சை மிளகாய் போட்டு சாப் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி 100 கிராம் அதையும் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, எண்ணெயும் தேவையான அளவு. கையிலே நல்லா பிணைஞ்சு விடுங்க. நல்லா கையில் பிணையும் போது தான் இந்த மசாலா எல்லாம் ஒரே இடத்துல இருக்காமல் கரெக்டான விதத்தில் இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி அப்படியே அந்த வடை சட்டியை தூக்கி அப்படியே வைக்க வேண்டியது தான். வச்சுட்டு அதை மூடி போட்டு விடுங்க. மூடி போட்டு எடுக்கும் போது இந்த மாதிரி கொதி வரும்போதே நம்ம கிளறி விடணும். அதுக்கப்புறம் மூடி போடக்கூடாது, ஏன்னா கறி வந்து உடஞ்சி போயிடும். அதனால் மூடி போடாமையே அதை அப்படியே வதக்கிட்டே இருங்க. வதக்கும் போது நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். இன்னும் அதில் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் அதில் தண்ணி இருக்குது. அது கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகணும். இப்போ அது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகி ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நல்லா கலரி விட்டு கடைசியில் நம்ம கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து அதில் தூவி திரும்பவும் ஒரு கலரு கலரணும். ஒரு கலரு கலரும்போது அந்த கொத்தமல்லியோட வாசனை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். ருசியான சிக்கன் ரெடி.